வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் செந்தூரன் கார்ஸ் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வழங்கும். அண்ணா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வண்டின்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல்னா. வண்டி பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. வண்டிக்கு மூணு ஓனர்னு, எம்பிஎஃப்ஐ இன்ஜினு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்னா சும்மா சின்ன சின்ன டிங்கர் ஒர்க்கெல்லாம் பண்ணி வச்சிருக்கு வண்டியில். மற்றபடிக்கு வண்டியில் பெரிய ஒரு வேலைப்பாடுன்னு எதுவும் கிடையாதுன்னா வண்டி நீட்டாக தெளிவாக அருமையாக இருக்கும். வண்டி அருமையான வண்டி. வண்டி பாருங்கள், வண்டி நீட்டாக இருக்கும். ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணி வச்சிருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி சீட் கவர் முதல் கொண்டு எல்லாமே நீட்டாக உங்களுக்கு அப்படியே வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்குன்னா வண்டி அருமையான வண்டி உண்மையாலுமே. இன்ஜின் எம்பிஎஃப்ஐ இன்ஜின். வண்டி நூற்றுக்கு நூறு இருக்கும்னா வண்டியில் ஒரு சின்ன குறைபாடு கூட இருக்காது. இதுக்கு வீல் கப் இல்லைன்னா வீல் கப்பு நம்ம போட்டு கொடுத்துர்லாம். வண்டி தெளிவாக இருக்கும். டிஎன் ஐம்பத்தி ஒம்போதுனா டிஎன் ஐம்பத்தி ஒன்று சாரிண்ணா டிஎன் ஐம்பத்தி ஒன்று ரிஜிஸ்டர் நம்பர். வண்டி தெளிவான வண்டி உண்மையாலுமே சொல்கிறேன். சின்ன சின்ன டிங்கர் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கு. நம்ம எல்லாமே தங்கம்னு சொல்ல முடியாது. வண்டி ஒன்று எண்பது ஓடி இருக்குன்னா எம்பிஎஃப்ஐ வண்டி பார்த்தீங்கன்னா எம்பிஎஃப்ஐ. இப்போ மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல்னா மூணு ஓனர், கேஸ் என்டாஸ்மெண்ட்டு. வண்டி பெட்ரோல்லையும் ரன்னிங்கு, கேஸ்லேயும் ரன்னிங்கு. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிறது எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சதுன்னா வெரி ஃபைனல் எண்பது ரூபானா கொடுத்துர்லான்னா. வாங்க, தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. அதே மாதிரி இது பாருங்கண்ணா, இந்த வண்டியை பாருங்க. டிஎன் ஜீரோ நைன் சென்னை வண்டினா ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி வந்து நாலு ஓனரில் இருக்குன்னா வண்டி இதுவும் அதே மாதிரி தானே. பேஸ்ட்டு பிரிக்காத, கவுள் பிரிக்காத வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி உங்களுக்கு ஒரு அருமையான வேலைப்பாட்டில் தான் வண்டி வச்சிருக்கு. வண்டி நீட்டாக ஜெனினாக இருக்கும். இதுவும் எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தானா. வண்டி தெளிவாக இருக்கும். நாலு டயர் ஸ்டெப்னியோட சேர்த்து அஞ்சு டயருமே உங்களுக்கு ஒரு தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் இருக்குன்னா வண்டி குவாலிட்டியாக இருக்குது. வண்டியில் எந்த ஒரு சின்ன மிஸ்டேக்ஸும் இல்லை. சின்ன சின்ன டிங்கர் ஒர்க்கு இதெல்லாம் பண்ணியிருக்கு. இப்போதான் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்குன்னா வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி பாருங்கள், எல்லாம் நீட்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த கவர் அடித்து கொடுத்துர்லாம். வண்டி அப்புல்சர் தானே கொஞ்சம் மோசமாக இருக்கும். அதுவும் வேணாலும் நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுத்துர்லாம். அப்புல்சரும் அடித்து கொடுத்துர்லாம். இதுவும் கேஸ் என்டாஸ்மெண்ட்டு. ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு, நாலு ஓனரு, எம்பிஎஃப்ஐ இன்ஜினு. பேப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் லைவில் இருக்குது. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுறது ஒன்றும் பத்து கோட் பண்ணுனா நேரில் வாங்க, எல்லாமே நெகஸ்டிபிளான ரேட்டு தான், உங்களுக்கு அனுசரித்து கொடுத்துர்லாம்.
அதே மாதிரி இந்த வண்டியை பாருங்கண்ணா, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல்னு, எஃப்சி இன்சூரன்ஸு பாரு, ஓனர் நாலு ஓனர்னு. இதுவும் அதே மாதிரி தானே. கவில் பிரிக்காத வண்டி, உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஒரிஜினாலிட்டி நூற்றுக்கு நூறு இருக்கும். ஒரிஜினாலிட்டியில் எந்த ஒரு சின்ன மிஸ்டேக்ஸும் இல்லை. டிஎன் ஐம்பத்தி எட்டு மதுரை நம்பர்னு. டயர் பாயிண்ட் எல்லாம் பாருங்கள். டயர் பாயிண்ட் எல்லாமே சுத்தமான டயர் பாயிண்ட்டுன்னு. கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்ட் அப்படியே வண்டி இருக்குங்கண்ணா. வண்டி நீட்டாக நல்லா லுக்காக இருக்குங்க. பெயிண்ட் கீண்டெல்லாம் பண்ணி வச்சுருக்கு. எடுத்தால் எஃப்சி அப்படியே அடிச்சுக்கலாம். சீட் கவர்ஸும் உங்களுக்கு அப்படியே நல்லா கிளியராக இருக்கும். சீட் கவர் முதல் கொண்டு எல்லாமே நீட்டாக இருக்கும். அப்புல்சரு எல்லாமே நல்லா வேலைப்பாடு பாருங்கள். அப்புல்சரு எல்லாமே நீட்டாக அடித்து வச்சுருக்கு. ஓனர் நாலு ஓனர்னு. வண்டி ஓடி இருக்கிறது ஒன்று ஐம்பது ஓடி இருக்குன்னு. செட்டு, பயனியர் ஸ்பீக்கர்ஸு எல்லாமே உங்களுக்கு வண்டியில் வந்துருங்க. மியூசிக் சிஸ்டத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு. வண்டி தெளிவாக இருக்குது. டயர் பாயிண்ட்டு எல்லாமே நீட்டாக இருக்குது. போஸ்ட்டு பிரிக்காத வண்டி, கவில் பிரிக்காத வண்டி. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி கேஸ்லேயும் ரன்னிங்கு, பெட்ரோல்லையும் ரன்னிங்னு, ரெண்டுலேயுமே வண்டி ஓடும். இந்த வண்டி மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி எட்டு, நாலு ஓனர் வண்டி, கேஸ்லேயும் ரன்னிங், பெட்ரோல்லையும் ரன்னிங். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பாருன்னு. ஒரு ஆறு ஏழு ரூபாய் செலவு இருக்குது புக்குக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு ஒரு எழுபது பைசா கண்டிஷன். ஒரிஜினாலிட்டி, இன்ஜின் சீல்டு பிரிக்காத இன்ஜின்னு, இன்ஜின் பிரிக்காத வண்டி. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிறது ஒன்றும் பதினஞ்சு கோட் பண்ணியிருக்குன்னு. நேரில் வாங்க, எல்லாமே நெகஸ்டிபிளான ரேட்டு தான். உங்களுக்கு என்ன லெவல் பண்ணி தர முடியுமோ அந்த லெவல் பண்ணி கொடுத்துர்லான்னு. வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டியை பாருங்கள். அவுட்லுக்கு எல்லாமே வண்டி நல்லா ஒரு மிரட்டுற மாதிரி நல்லா லுக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியை பாருங்கண்ணே. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஓனர் நாலு ஓனர்ண்ணே. ஆனால் இன்றைக்கி ஓனருங்கிறது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாதுண்ணே நம்மளுக்கு. ஓனருங்கிறது மாறதானே செய்யும், ஓன் போர்டுக்கு மாறதான் செய்யும். ஓனருங்கிறது ஒரு பிரச்சனை கிடையாது. வண்டி நல்லா நீட்டாக லுக்காக தெளிவாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே நாலு ஓனர்னே. வண்டி தெளிவான வண்டி. எக்ஸ்ட்ரா லைட்டு, ஹார்னு உங்களுக்கு எல்லாமே, பம்பரு, கேரியரு எல்லாமே இருக்குன்னு. டயர் பாயிண்ட்டு அஞ்சு டயருமே உங்களுக்கு ஒரிஜினல் டயர் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் அப்படியே இருக்குன்னு. இப்போ டயர் போட்டு அதிகபட்சமாக ஒரு எட்நூறு கிலோமீட்டர் தானே ஓடி இருக்கு வண்டி. வண்டி பாருங்கள், தெளிவான வண்டி, ஒரிஜினாலிட்டியோடு இருக்குது. வண்டி பெயிண்டிங் முதற்கொண்டு எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டி அருமையான வண்டி, உண்மையாலுமே நம்பி எடுத்துகிட்டு போகலாம். வண்டி பார்த்தீங்கன்னாவே அப்படி ஒரு மிரட்டுற மாதிரி அப்படியே ஒரு லுக்கிங்கில் இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
பாருங்க, உங்களுக்காக நான் வண்டியை ஃபுல் வியூவே பண்ணி காமிக்கிறேன். வண்டி அருமையான வண்டி. உங்களுக்கு உள்ள இன்டீரியரையும் காமிக்கிறேங்க. இன்டீரியரும் அப்படிதானே. இன்டீரியர் நல்லா நீட்டாக சுத்தமாக வச்சுருப்பாங்க. வண்டி அப்புல்சரு கிப்புல்சரு சீட்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியான வண்டிங்க. தொண்ணூற்றி மூணு ஓடி இருக்குங்க வண்டி. தொண்ணூற்றி மூணு ஓடி இருக்கு. வண்டி தெளிவான வண்டி, உண்மையாலுமே நம்பி எடுக்கலாம். சீட் கவர் கீட் கவர்லாம் எல்லாமே அருமையாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன்னு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நாலு ஓனரு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டேங்க்கு வண்டி பெட்ரோலு கேஸு ரெண்டுலேயுமே ரன்னிங்னு. வண்டி தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு ரெண்டு இருபது கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காங்கன்னு. நேரில் வாங்க, எல்லாமே நெகஸ்டபிளான ரேட்டு தான். எவ்வளோக்கு எவ்வளோ அனுசரித்து கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அனுசரித்து தரலான்னு. ஆனால் அதே மாதிரி பாருங்கண்ணே, இந்த வண்டியை பாருங்கண்ணே. இது பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ்ஐன்னு, ஆல்டோ எல்எக்ஸ்ஐன்னு. ஆனால் மூணு ஓனரில் இருக்குண்ணே. வண்டி குவாலிட்டியான வண்டின்னு அருமையாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, அஞ்சு டயரும் புது டயர்னே. ஸ்டெப்னி முதல் கொண்டு இப்போ தானே மாற்றிட்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அஞ்சு டயருமே நூற்றுக்கு நூறு இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியான வண்டின்னு. வண்டி நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வாங்க உள்ள இன்டீரியரையும் பார்க்கலாம். வண்டி சுத்தமான வண்டின்னு அருமையாக இருக்கும். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே ரன்னிங் கண்டிஷனு. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, எல்எக்ஸ்ஐ தான். வண்டியில் எந்த ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லை. வண்டி தெளிவாக இருக்கும். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குன்னு. வண்டி அருமையான வண்டி. பாருங்கள், உங்களுக்கு அவுட் லுக்கிங்கு நான் காட்டுறேன். சின்ன சின்ன டச்சப்லாம் இருக்க தானே செய்யும். அது எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். ஒன்றும் பெரிய ஒரு வேலையெல்லாம் கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன்னு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மூணு ஓனரு, பியூர் பெட்ரோலு, ஆல்டோ எல்எக்ஸ்ஐன்னு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பது கோட் பண்ணியிருக்குன்னு. நெகஸ்டபிளான ரேட்டு தான். நேரில் வாங்க, உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அனுசரித்து தர முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அனுசரித்து தரலான்னு. அதே மாதிரி இந்த வண்டியை பாருங்கண்ணே, ஒயிட் கலரு, இதுவும் ஆல்டோ தானே. இதுவும் பவர் ஸ்டேரிங், வண்டி தெளிவாக இருக்குங்கன்னு. பவர் விண்டோ கிடையாதுன்னு, பவர் ஸ்டேரிங் தான் வண்டி. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். டிஎன் பத்தொம்போது ரிஜிஸ்டரு. வண்டி சிங்கிள் ஓனரில் இருக்குண்ணே. வண்டி சிங்கிள் ஓனரில் இருக்குது. பியூர் பெட்ரோல்ண்ணே. வண்டி நூற்றுக்கு நூறு சும்மா எடுத்தா ரதம் மாதிரி போகும். இதுவும் டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், ஒரு எண்பத்தி அஞ்சு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குண்ணே. எல்லா டயருமே நாலு டயரும் ஆவரேஜாக எண்பத்தி அஞ்சு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. வண்டி குவாலிட்டியான வண்டி, அருமையான வண்டி. சிங்கிள் ஓனர் நிறையா பேர் தேடிக்கிட்டு இருக்கீங்கண்ணே. சிங்கிள் ஓனர் வண்டி நிறையா பேர் தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. வண்டி யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. நம்மக்கிட்ட சிங்கிள் ஓனர் வண்டி இருக்குது.
நேரில் வாங்க, கண்டிப்பாக அனுசரித்து எடுத்து தர்றேன். மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வண்டியில் வந்துருங்க. வண்டி தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டி சிங்கிள் ஓனர்னாவே நம்ம எதுவும் சொல்ல வேணுங்கிறது இல்லை, பேச வேணுங்கிறது இல்லை. ஒரு கைப்பட ஓட்டின வண்டின்னு, ஒரு டாக்டர் வச்சுருந்த வண்டின்னு, வண்டி தெளிவாக இருக்குன்னு அதே மாதிரி சொல்கிறேன் பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது சிங்கிள் ஓனர் பியூர் பெட்ரோல்லையே ஓடின வண்டின்னு. எஃப்சி இன்சூரன்ஸ் பாரில் இருக்குண்ணே. இன்சூரன்ஸ் இருக்குது, எஃப்சி பாரில் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. வாங்க, நேரில் வாங்க. கஸ்டமர் வந்து ஒன்று ஐம்பது சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோவுக்கு எவ்வளோ அனுசரித்து தர முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அனுசரித்து எடுத்து தர்றேன். ஆனால் அதே மாதிரி பாருங்கன்னு, நம்மக்கிட்ட ஒரு ஈகோ ஒன்று வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல்னு. இதுவும் அதே மாதிரி தானே, சிங்கிள் ஓனர்ண்ணே. வண்டி சிங்கிள் ஓனரு. ஈகோ நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. சிங்கிள் ஓனர் வண்டி மேக்ஸிமம் யாருக்கும் கிடைக்கிறதில்ல. சிங்கிள் ஓனரு வண்டி தெளிவாக இருக்குது. டேங்க் இருக்குது, என்டாஸ் கிடையாதுன்னு. வண்டி அருமையான வண்டி, ஃபஸ்ட் கிளாஸான வண்டி. வண்டி குவாலிட்டியாக இருக்குண்ணே. ஆனால் சிங்கிள் ஓனரு, டேங்க் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து மாதம் எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. டயர் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு அறுபது பர்சன்ட் இருக்குங்க. ஆவரேஜ் ஒரு அறுபது பர்சன்ட் வண்டி இருக்குங்க. வண்டி நல்லா குவாலிட்டியான வண்டின்னு தெளிவாக இருக்கும். வண்டியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலைப்பாடு டிங்கர் ஒர்க்கு எதுவுமே கிடையாதுண்ணே. அந்த ஒரிஜினாலிட்டிங்கிறது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு அப்படியே இருக்குன்னு. வண்டி குவாலிட்டியான வண்டி பாருங்க, அருமையான வண்டி. ரெண்டுமே நெட் சீட்டு தானே. வண்டி குவாலிட்டியாக இருக்குது, அருமையாக இருக்குது. உண்மையாலுமே நம்பி எடுத்துகிட்டு போகலாம். எந்த ஒரு சின்ன ஒரு அடியோ கிடியோ டென்ட் ஒர்க்கோ எதுவுமே கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன்னு, ரெண்டாயிரத்தி பத்து மாடல்னு, ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் வண்டி, டேங்க் இருக்கு, எண்டாஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிறது ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நெகஸ்டிபிளான ரேட்டு தான். என்ன லெவலுக்கு பண்ணி தர முடியுமோ நமக்கு ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தானே, கண்டிப்பாக நீட்டாக உங்களுக்கு பண்ணி தர்றோன்னு. அதே மாதிரி இது பாருங்கண்ணே, மிரட்டல் நாயகன். இது ஒரு சேண்ட்ரோன்னு வண்டி, குவாலிட்டியான வண்டிண்ணே. மிரட்டல் நாயகன் சேண்ட்ரோன்னு. நிறைய பேர் தொலாவிட்டு இருக்கிறீங்கண்ணே. வண்டி அப்படி வண்டி ரதம் மாதிரி இருக்குங்க. இன்னைக்கு த இங்கே பார்த்த வண்டியிலேயே இந்த வண்டியாட்டம் ஒரு தெளிவு எதுலேயுமே கிடையாதுண்ணே. வண்டி நல்லா நீட்டாக இருக்கும். அஞ்சு டயருமே உங்களுக்கு புது டயர்ண்ணே. வண்டியில் நாலு ஓனர்ண்ணே, நாலே ஓனர் தான். ஓனர் தானே நம்மள்ட்ட கொஞ்சம் அதிகம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வண்டி இருந்தாலும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்துன்னு சேண்ட்ரோ உண்மையாலுமே அருமையான வேலைப்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. செட்டு கிட்டு எல்லாமே நீட்டாக வச்சுருக்காங்கண்ணே. டிஎன் ஐம்பத்தி ஏழு நம்பர் தானே. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஒரு சின்ன ரஸ்ட்டு கூட இருக்காதுன்னே. ஒரு சின்ன டென்ட்டு, ஒரு ஸ்க்ராட்சு எதுவுமே இருக்காதுண்ணே வண்டியில். வண்டி நல்லா குவாலிட்டியான வண்டின்னு அருமையாக வச்சுருக்கிறாங்க. உண்மையாலுமே உள்ளேயும் அப்படி தானே, உள்ளே பார்த்தாவே நம்மளுக்கு கண்ணை பறிக்கிற மாதிரி தானே இருக்கும். வண்டி நல்லா அருமையான குவாலிட்டியான வண்டி, நல்லா நீட்டாக செலவு பண்ணி வச்சுருக்கிறாங்க. வண்டி அருமையான வேலைப்பாடு. ஆனால் டச்சு செட்டுன்னு டச்சு செட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே இதாகும். ஃபைன் இயர் ஸ்பீக்கரு, சப்பு முதல் கொண்டு எல்லாமே வண்டியில் இருக்குன்னு. வண்டி குவாலிட்டியான வண்டின்னு பாருங்க, வண்டியை பாருங்க. வண்டி தெளிவாக இருக்கும். அருமையான வண்டி, வேலைப்பாடு உண்மையாலுமே அருமையான ஒரு வேலைப்பாடுன்னு. பியூர் பெட்ரோலில் இருக்குன்னு. உண்மையாலுமே வண்டி நம்பி எடுத்துகிட்டு போகலான்னு. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கே வேணாலும் வண்டியில் இந்த வண்டியில் தைரியமாக சுற்றலான்னு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன்னு, ரெண்டாயிரத்தி பத்து சாண்ட்ரோ, நாலு ஓனர். வண்டியில் ஒரு சின்ன டென்ட் ஒரு ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. இதுவும் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதம் லைவில் இருக்குது. நாலு டயரும் புது டயர்னு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிறது ஒன்று ஐம்பத்தி அஞ்சு கோட் பண்ணியிருக்குன்னு. எல்லாமே நம்மள்ட்ட நெகஸ்டிபிளான ரேட்டு தான். சில பேர் எல்லாருமே வந்து ரேட் அதிகம் ரேட் அதிகம் ரேட் அதிகம்னு கமெண்ட்டில் மட்டுமே சொல்கிறீங்களே தவிர நேரில் யாரும் வர்றதில்ல. நம்ம அதாவது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் சொல்கிற வண்டியை ஒன்றும் பத்துக்கு கூட கொடுத்துருக்குறோம், ஒரு ரூபாய்க்கு கூட கொடுத்துருக்குறோம். அதனால் கண்டிப்பாக நேரில் வாங்க. உங்கள் ஆதரவு என்றுமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு நேரில் வந்து அடித்து கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம அடித்து கஸ்டமர்கிட்ட வாங்கி தரோன்னு. என்றும் உங்கள் பேர் ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். ஆம்னி கிட்டத்தட்ட ஒரு நாலு வண்டி நிற்கிதுன்னு. ஆம்னி தேவைப்படுறவங்க, எல்லா வண்டியும் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குன்னு. உங்களோட ஆதரவு என்றுமே எனக்கு மிக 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 ரொம்ப முக்கியம். உங்களோட பொன்னான ஆதரவை செந்தூரன் கார்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி உங்களோட ஆதரவை என்றும் எனக்கு கொடுங்க. நம்ம லொக்கேட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் அந்தியூருக்கு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஐடியல் ஸ்கூல் அப்படின்ற ஒரு ப ஸ்கூல் ஒன்று பாப்புலரான ஸ்கூல் இருக்குன்னு. அதுக்கு பக்கத்தில் செம்புளிச்சாம்பாளையம் என்ற ஒரு ஊரில் தான் நம்ம வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோன்னே. வாங்கினே எல்லாமே கஸ்டமர் வண்டி தான். அனுசரித்து நீட்டாக உங்களுக்கு எந்த லெவலுக்கு பண்ணித்தர முடியுமோ அந்த லெவலுக்கு நான் பண்ணி தர்றேன். உங்களோட பொன்னான ஆதரவை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் மென்மேலும் வளர உங்களோட ஆசீர்வாதம் என்றும் முக்கியம். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் செந்தூரன் கார்ஸ், அந்தியூர், ஈரோடு மாவட்டம். நன்றி, வணக்கம் அண்ணா.